ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சம்மர் வெக்கேஷன் தான், எல்லாருக்கும் லீவு நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கும். ஸோ அதே தான் எனக்கும். இந்த லீவு நாளில் நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாலும் சரி, நம்ம வேறு யாராவது வீட்டுக்கு போனாலும் சரி, கிச்சனுக்கு மட்டும் எப்பயுமே ரெஸ்ட்டே இருக்காதுங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு வந்து சம்மர் லீவுங்கிறதுனால தங்கச்சி ஃபேமிலியெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ வந்து நாளெல்லாம் பிஸியாக தான் போச்சு. ஒரு நாள் வந்து வெளியில் எங்கேயாவது போக, இன்னொரு நாள் வந்து வீட்டில் இருக்கிற. ஸோ அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற நேரங்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்கும். ஸோ அந்த பிஸி கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக தெரியாது. ஏன்னா வந்து அப்போ வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியான மனநிலையோடு நம்ம வந்து செஞ்சிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி என்னோடய நாள் வந்து எப்படி போச்சு அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதே வந்து ரொம்ப லேட்டாக தாங்க எந்திரிச்சோம். ஸோ அதனால் வந்து கட கட கடன்னு எல்லா வேலையும் வந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா வந்து எல்லோரும் வந்தாலே நம்ம தூங்குறதுக்கும் லேட் ஆகும். நம்ம வந்து வெளியில எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்து தூங்கினோம்னா காலையில் எந்திரிக்க முடியாது. ஸோ காலையில் லேட்டாக எந்திரிச்சதுனால கடகடன்னு வேலைகள்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெகுலராக நடக்கிற மாதிரி காலையில் எந்திரிச்சோடனே வாசல் பெருக்கிட்டு வந்துட்டு பாலை அடுப்பில் வச்சாச்சு. பாலை அடுப்பில் வச்சுட்டு வந்து ஒவ்வொருத்தங்களாக வந்து லேட்டாக லேட்டாக எந்திரிக்க எந்திரிக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம வந்து இடையில இடையில காஃபி போட வேண்டிய வேலைகள் இருந்துச்சு. அதே நேரத்தில் வந்து கிச்சன் வேலையும் வந்து பார்க்க வேண்டிய டிஃபன் வேலையெல்லாம் வந்து இருந்ததுனால அதையும் சைட் பை சைடாக பார்த்துட்டு இருந்துட்டு ஒவ்வொரு ஆளும் எந்திரிக்க எந்திரிக்க அவங்களுக்கு வந்து காஃபி, டீ, ஒரு ஆளுக்கு நாட்டு சக்கரை போட்டு, ஒரு ஆளுக்கு வந்து ஜீனி போட்டு, இந்த மாதிரி வந்து வேலைகள் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி என்னோடய நாள் வந்து ரொம்ப பிஸியாகவே அன்றைக்கி போச்சுன்னு சொல்லலாம். காலையில் சாப்பாடு வந்து இட்லி தாங்க, மாவாட்டி வச்சு புளிச்சிருச்சு. ஸோ வந்து இட்லி ஊற்றி அதுக்கு வந்து தக்காளி சட்னி தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி சட்னியும் அதோட தேங்காய் சட்னியும் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சட்னி தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தக்காளி சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கப்பே இடையில இடையில வந்து இந்த தக்காளி வதங்குறதுக்குள்ளே அப்பப்போ ஒவ்வொருத்தங்களாக எந்திரிக்கிறதுனால டீக்கு பால் வச்சு விட்டுருக்கிறது, அப்புறம் வந்து இடையில இடையில இப்போ குழந்தைங்களுக்கு பால் ஆற்றி கொடுக்குறது, ஒரு ஆளுக்கு காஃபி ஆற்றி கொடுக்குறது, இன்னும் 2 பேருக்கு வந்து டீ போடுறது, இந்த மாதிரி வந்து சைட் பை சைடு அந்த வேலைகளும் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நம்ம இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சிட்ருக்கப்ப இன்னொரு வேலையும் சேர்த்து வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி செஞ்சோம்னா எல்லா வேலையுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கடகடன்னு முடியும். இப்போ நான் வந்து இந்த டீ போட்டு டீ குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டாச்சு. நேற்று வந்து நாங்கள் வந்து கேரளா வாகமன்கிற பிளேஸ்க்கு வந்து போயிட்டு வந்தோம். ஸோ அங்கே வந்து அதனால் வந்து நைட்டு லேட்டாக வந்தது. அங்கே வந்து போட்டு போன ட்ரெஸ் எல்லாம் வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருந்ததுனால அதை வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு மற்ற துணிகள்லாம் வந்து வாஷிங் மிஷின்லையும் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டு திருப்பி வந்து கிச்சனுக்கு வந்து இட்லி ஊற்றுறது. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சுட்டு வரதுக்குள்ளே நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கிறோம். ஸோ அதுவும் ஆறிரும். அந்த ஆறுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சட்னி அரைச்சி நம்ம தக்காளி சட்னியை அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை சைடாக ஒவ்வொரு வேலையாக வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆள்கள் வந்து கூட கூட வந்து வேலைகள் வந்து நீண்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த வேலையை வந்து எப்படி அடுத்தடுத்து இந்த வேலையை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி நம்ம அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால வேலைகள் வந்து ஈஸியாக முடியும். ஸோ அப்பப்போ வந்து சைட் பை சைடில் பாத்திரத்தையும் வந்து நம்ம கழுவி வச்சிட்டோம்னா அந்த வேலையும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக குறைஞ்சிரும். ஸோ நைட்டு வந்து நான் இந்த அளவுக்கு தான் பாத்திரம் இருந்துச்சு, எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு படுத்தாச்சு. ஸோ அதையும் வந்து கழுவி சைட் பை சைடாக கழுவி வச்சிட்டோம்னா அதுவும் நம்மளுக்கு ஈஸியாக முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் நான் வந்து ஊற வச்சுட்டு மிச்ச துணியை வாஷிங் மிஷினில் போட்டு வந்துட்டேன். ஸோ தக்காளி சட்னியும் வந்து அந்த வதக்கி வச்சதும் ஆறிடுச்சு. இப்போ தேங்காய் சட்னிக்கு நான் வந்து எடுத்து வச்சுட்டு இட்லியும் ஊற்றி வச்சுட்டு தேங்காய் சட்னியும் வந்து தக்காளி சட்னியும் வந்து கையோடு அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்சுட்டு இட்லி வந்து வெந்துட்டுருக்க நேரத்துலேயே வந்து இதெல்லாம் நம்ம இந்த வேலைகள்லாம் செஞ்சிடலாம். இல்லை சட்னியெல்லாம் முழுசாக அரைச்சிட்டு நம்ம இட்லி ஊற்றி வைக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைமும் வந்து வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டு மற்ற வேலைகளையும் வந்து நான் வந்து கையோடு வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ தக்காளி சட்னி எல்லாத்தையும் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இப்போ வந்து இந்த ரெண்டு சட்னிக்கும் வந்து தாளித்து விட்டாச்சு. நான் பொதுவாக வந்து தேங்காய் சட்னிக்கு வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் தாளிக்கிறதில்ல. ஏன்னா வந்து தேங்காய் வந்து ஏதாவது சூடாகிறப்ப தான் அது வந்து கொழுப்பாக மாறுங்கிறதுனால அது வந்து நான் தேங்காய் சட்னி இப்போ கொஞ்ச நாள் வந்து தாளிக்கிறதில்ல. யாராவது வந்தால் மட்டும், வீட்டுக்கு யாராவது வந்தால் மட்டும் தேங்காய் சட்னி வந்து தாளித்து வச்சுருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இட்லி எடுத்து வச்சாச்சு ஒரே பிளேட்டில். எல்லோரும் யாராவது வீட்டுக்கு வர்றப்ப எல்லாருக்கும் மொத்தமாக அப்படியே சாப்பாடு பரிமாறுறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து எல்லாருக்கும் வந்து நான் சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கனால வந்து இந்த பாத்திரத்தையும் வந்து ஒதுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு கையோடு வந்து இருக்கிறத வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து கழுவி வச்சிட்ருக்கேன். எனக்கும் வந்து அடுத்து வந்து நான் வந்து சாப்பிடணும். ஸோ இந்த அடுத்து இட்லி ஊற்றிருக்கனால கொஞ்சம் இட்லி வேகட்டும், அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரத்தை கழுவிடலான்னு சொல்லி அதையும் வந்து எல்லாத்தையும் வந்து நான் கழுவி எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து வந்து வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப டைமும் வந்து நம்மளுக்கு வந்து சேவ் ஆகும். ஸோ அடுத்து பாத்திரம் கழுவுற வேலையும் வந்து அதிகமாக இருக்காது. இல்லைனா நம்ம அது மேலேயே போட்டு போட்டு உட்காந்துட்டே இருந்தோம்னா நிறைய சேர்ந்துரும். ஸோ யார் வந்தாலும் சரி, யார் வரலனாலும் சரி, வீட்டுக்கு நம்ம வந்து வேலைகளை வந்து இந்த மாதிரி வந்து சைட் பை சைடாக நம்ம செஞ்சுட்டே இருக்கிறப்ப வேலைகள் ரொம்பவே வேகமாக முடியும். ஸோ இதனால வந்து நம்ம வந்து வந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லாவே ஸ்பெண்ட் பண்ண முடியும். இல்லைனா எப்போ பார்த்தாலும் கிச்சனுக்குள்ளேயே இருந்து எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் ஆகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இப்போல்லாம் வந்து நான் கொஞ்சம் வந்து ஸ்பீடாக வந்து எல்லா வேலைகளையும் வந்து செஞ்சு பழகிட்டுருக்கேங்கிறது ஒவ்வொரு வீடியோலையும் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி யார் ரிலேட்டிவ் வந்தாலும் சரி வரலனாலும் சரி டக்கு டக்கு நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகளை வந்து திங்க் பண்ணி அதை வந்து கரெக்டாக ஆர்டர் படி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த வேலைகள் வந்து நம்மளுக்கு ஈஸியாக முடியும். இது வந்து அடுத்து வந்து நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் இது மட்டும் தான் கழுவ வேண்டியது இருக்குது. அதையும் முடிச்சுட்டு நான் கையோட மதியத்துக்கும் பருப்பு வச்சு இந்த காயை வந்து எல்லாத்தையுமே பொரிச்சு வச்சு இந்த வெண்ணைக்கோட வேலைகளை வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.